அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சீனா கொஞ்சம் சம்பவம் செஞ்சுருக்காங்க. நேற்று தான் கொஞ்சம் அப்படியே அமெரிக்கா தரப்பில் கை ஓங்கின மாதிரி இருந்தது. பெருசாக டைலாக்லாம் பயங்கரமாக விட்டாங்க. டாலர் வளர்ந்துருன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் இருந்தாங்க. இன்று பரவாயில்ல, இன்றைய ஆட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. என்னென்னா சீனா, அதே போல் இவங்க ஐரோப்பாவும் நேற்று கொஞ்சம் இறங்கியெல்லாம் போனாங்க. பதிலுக்கு அவங்க வச்ச செக்கில் இவங்க கொஞ்சம் லைட்டாக அப்படி திமிரி எழுந்திருக்காங்க. அப்புறம் கெனடா ஒரு சில சம்பவம் செஞ்சுருக்காங்க. ஒரு சில பேங்க் வந்து கொலாப்ஸ் ஆகிற கண்டிஷன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய சம்பவம் ரொம்ப சிறப்பாக அருமையாக இருக்குங்க. யார் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்றத நீங்களே கெஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நேற்று இருந்த சூழ்நிலையை விட இன்று இன்னும் கொஞ்சம் தலைகீழாக நிறைய மாற்றங்கள், அப்படியே அதிரடி தலைகீழ் மாற்றங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கிறது. நான் பேசும்போது சொல்லும்போது உங்களுக்கு நிறைய குழு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில செய்திகளை பார்த்துருந்தீங்க. முழுமையான தகவலை அப்படியே அலசி ஆராய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சர்ப்ரைஸாக வாங்க. நீங்கள் வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, யார் பேனிக் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது பதற்றத்தில் யார் இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். ஒன்று அமெரிக்காவா சீனாவா? இப்போ வர்த்தக போர் வந்து ரொம்ப முற்றிருச்சு. ஏன்னா சீனா என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு ஒரு 84% வரி விதிக்கிறேன்ட்டாங்க. ஏற்கனவே 36 சொன்னாங்க, 86% போட்டுரு, நீ நம்மளும் அவங்களான்னு பார்த்துடலாம் இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஒரு 3 டைலாக் பாருங்கள். ஏன்னா யார் பேனிக்கில் இருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கானுடைய ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் அவர்கள், ஸ்காட் பெசன்ட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, சீனானுடைய ஸ்டாக்கே நாங்கள் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணலான் இருக்கோம், ஏதாவது இன்னும் அதிகமாக பண்ணாங்கன்னா எவ்ரி திங் அந்த டேபிள்ன்றாங்க. அப்போ ஒரு நாட்டோட ஸ்டாக் மார்க்கெட்டே ரிமூவ் பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய உச்சபட்ச நிலைமை. நார்மலாக இந்த மாதிரியான டைலாக் வந்து இதை விட அதிகமாகலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அவ்வளோ சீக்கிரம் நிகழ்த்த முடியாது. இருந்தாலும் அமெரிக்கானுடைய வெளிப்பாடு வந்து ஒரு வகையான மிரட்டலின் வெளிப்பாடை விட பதற்றத்தின் வெளிப்பாடு என்பது தெரிகிறது நம்மளுக்கு. சரி, ஒன்று சம்பவமா. இன்னொரு சம்பவம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சீனா தொடர்ந்து இந்த மாதிரி எங்கள் மீது வரி விதிக்கிறதெல்லாம் உடனடியாக நிறுத்திட்டு எங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற வழியை பாருங்கள். நீங்கள் போயிட்டு எங்கே நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணாலும், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும், உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் பதிலுக்கு வந்து 400-500% வந்து விதிக்க வேண்டியது இருக்கும், அதையும் கொஞ்சம் பாருங்கள், இல்லைனா வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்றாரு. ஐயா, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு போனாலும் என்ன சொல்கிறீங்க? காலையில் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, நிறைய பேர் வந்து என் ஆஸுக்கு கிஸ் பண்ணுற தயாராக இருக்காங்க, ஃபோன் பண்ணி பெக்கிங் கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கன்சிடர் my கண்ட்ரின்லாம் கெஞ்சுறாங்க அப்படின்னு எகத்தாளமாக பேசுகிறீங்க. சரி, மனுஷன் வந்து கொஞ்சம் தைரியமாக வரியை போட்டால் இந்த பக்கம் நீங்கள் ஏன் பதற்றமாக வரீங்க? அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி போனால் அவங்கள எகத்தாளமாக பார்க்கறது. அது ஆஃபர் வந்து ஐரோப்பாவும் கொடுத்தாங்களா இல்லையா? ஐரோப்பா நியாயமாக நேர்மையாக நாங்கள் 0 to 0 கொடுக்குறோம், வாங்க அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லும்போது இந்த வார்த்தை சீனா கிட்ட சொன்ன வார்த்தை அப்போ நீங்கள் ஐரோப்பா சொன்னதுக்கு ஏன் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலை? ஏன் நீங்கள் பதிலுக்கு டீல் கொடுக்குறீங்க? 350 பில்லியனுக்கு நீங்கள் எங்ககிட்ட ஆயிலுக்கு வாங்கினாதான் உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கிற வேட் வரியை நீங்கள் நீக்குங்க அப்படின்னா அந்த நாடும் பாவம் இப்போ பொங்கி எழுந்துட்டாங்க. திடீர்னு பொறுத்தது போதும் பொங்கி எழுமனவர்ன்ற மாதிரி அவங்களும் பொங்கி எழுந்துட்டாங்க. இப்போ ட்ரம்ப் அவர்களோட டைலாகை பாருங்கள். This is a great time to buy அப்படின்னு போட்டிருக்காரா ஒன்றா. இன்னொன்று வந்து be cool, everything is going to work out well, இந்த USA will be a bigger and better than ever பிஃபோர்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரா. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, பக்கத்தில் ஒரு புகைப்படத்தை காட்டுற பாருங்க, இப்படி தான் இருக்குது. இப்போ அமெரிக்கர்களோட நிலைமையும் சரி, உலக வர்த்தகத்தோட நிலைமையும் சரி, எல்லாரோட நிலைமையும் சரி, இன்க்ளூடிங் இந்தியர்களோட நிலைமையை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மனுஷன் போடுற போடு வந்து அப்படி தான் இருக்குது. அதுக்கு இன்னொரு டைலாக்குமே சொல்லியிருக்கிறாரு, இது வந்து ஒரு கிரேட் டைம், எல்லா நாடுகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான தருணம், வாங்க வந்து நீங்கள் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுங்களேன், எதுக்கு நீங்கள் வேறு எங்கேயோ நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டு பண்ணிவிட்டு இங்கே அமெரிக்காவில் கொண்டு வந்தீங்கன்னா நான் அப்படி தான் வரி விதி பண்ணுறாரு. அப்போ உலக நாடுகள் மொத்தமாக போயிட்டு அமெரிக்காவிலே ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு அங்கேருந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணால் ஒரே சிரிச்ச முகமாக இருப்பார் ட்ரம்ப் இல்லை? சரி, அது ஒரு விஷயம்னா கூட இப்போ ஏன் எல்லாம் யாரும் பேனிக் ஆகாத மக்களே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க மக்களே அப்படின்னு ஏன் சொல்கிறாருன்னா, அமெரிக்காவுடைய சூப்பர் மார்க்கெட்டில் வலிச்சு தொடச்சி எரிஞ்சிட்டாங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ இது மாதிரி ஒரு சூழ்நிலையை பார்த்தாங்கன்னா, அதாவது இந்த கோவிட்-19 சமயத்தில் இந்த லாக்டவுனுக்கு பயந்துட்டு போய் சும்மா அள்ளு அள்ளுன்னு அள்ளுவோம். எங்கே அந்த ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்லேயும் ஒரு 5 கிலோ அரிசி மட்டும் ரெண்டு பக்கம் பிரித்து போய் ஏதாவது ஒரு கடை திறந்தால் போதும், உடனடியாக காலி ஆகிடும். அந்த மாதிரி பேனிக் வந்து இப்போ அமெரிக்காவில் ஆகிடுச்சு. ஏன்னா வரி விதிக்கிறாரு, அது இங்கே மனுஷன் சீனா வேறு அடுத்து 84%ன்றாரு, இவர் என்னமோ 104%லாம் சொல்கிறாங்க. எதுக்கு வம்பு, இப்போ இருக்கும்போதே வாங்கிடலான்ட்டாங்க. அதான் நேற்று ஆப்பிள் ஃபோனெல்லாம் அள்ளி குவிச்சாங்கல்ல, அள்ளி குவிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் சீனாவிலேருந்து 4 கார்கோ விமானத்தில் அவசர அவசரமாக போயிட்டு மறுபடியும் ஆப்பிள் ஃபோனை இறக்கியிருக்கிறாங்க. இறங்கினோடனே பிச்சு மேய்ஞ்சிட்டாங்க, அப்படியே இதை இலவசமாக கொடுக்குற மாதிரி. அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாருமே வாங்கினோடனே அமெரிக்கா கொஞ்சம் மக்களே கூல் டவுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அமெரிக்கர்களுக்கு இன்னொரு பதற்றம். இப்போ என்னதான் கொஞ்சம் அவங்க ஷேர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு நேற்று கொஞ்சம் ஏற்றம் பெற்று அதுக்கப்புறம் சீனா மீது நாங்கள் 104% வரி போடுறோன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே இன்றைக்கி ஏசியன் மார்க்கெட்டும் வந்து பெரிய அளவுக்கு அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஜப்பானும் ஃபுல்லாக அடி வாங்கிடுச்சு. தென்கொரியா எந்த நாடுமே இன்றைக்கி வளர்ச்சியில் இல்லை, கம்ப்ளீட்டாக எல்லா நாடுகளுமே காலி. சீனாவும் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, அமெரிக்கா மட்டும் என்ன, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வளர்ந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது, 2 ட்ரில்லியன். அதுக்கப்புறம் என்னென்னா சீனா மீது இருக்கிறதுனால அவங்களுக்கு நெகட்டிவாக மாறிடுச்சு. ரொம்ப முக்கியமாக எதிர்பார்த்த சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த கடன் பத்திரம் இருக்குல்ல, கடன் பத்திரம் 10 வருஷம் 30 வருஷம் இருக்கு இல்லையா, அதை வந்து வட்டி விகிதம் வந்து அதிகமாக சேல் பண்ண சேல் பண்ண வட்டி விகிதம் வந்து அதிகமாகிடுச்சு. இப்போ எவ்வளோன்னா 5% போய் நிற்குதுங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இவங்க கடன் பத்திரம் சேல் பண்ணாங்க, ஒரு 3% பக்கம்தான் சேல் பண்ணாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ 5% நிற்கிதுங்க. இதை நம்ம லோக்கல் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் தொடங்கும் போது ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு 30 வருஷம் கழித்து இவங்ககிட்ட இந்த காசு நீ எனக்கு கொடுப்பா, அது வரைக்கும் இடையில மாசானா எனக்கு வட்டி மட்டும் கொடுத்துட்டு நான் வருஷானா கொடுத்துட்டுன்னு ஒரு சில அக்ரிமெண்ட் பேசுவாங்க. ஒரு சிலர் வந்து இல்லைப்பா 30 வருஷம் கழிச்சியே நான் கொடுக்குற அசலை இவ்வளோ பர்சன்ட் வட்டி போட்டு நீ கொடுத்துரு அப்படின்னு நீ தொழில் தொடங்குன்னுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா, இடையில நீ இப்போது தொழில் பாதி நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு ஓனர் ஓடி வந்து, எப்பா நான் உனக்கு அந்த 2% வட்டி தானே கொடுத்தேன், இல்லை இல்லை 5% ஏற்றிரு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் வந்து ரன் பண்ண முடியுமா? திடீர்னு இவ்வளோ பர்சன்ட் வட்டின்னா அவர் இதுக்கான பிளான் திட்டமிடல வச்சுருப்பார். அந்த மாதிரி தாங்க கடன் பத்திரமும். கடன் பத்திரம் ஒரு நாடு வந்து சேல் பண்ணும்போது திடீர்னு அதனோட பர்சன்டேஜ் உயர்ந்துட்டே போச்சு அப்படின்னா அதனால் சமாளிக்க முடியாது, அந்த நாடு வீழ்ச்சியை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். இது அமெரிக்கா உணர்ந்திருப்பாங்க. ஒரு பக்கம் அவங்க பெருமையாக பேசுகிறாங்க, இன்றைக்கி கூட டாலர் வளர்ந்துருன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் மறுபடியும் தங்கத்தினுடைய விலை ஏறலாம், ஆனால் அது வெகு தொலைவில் இல்லை, ரஷ்யனை நோக்கி போகுதுன்னு மறுபடியும் வந்து ஒரு மிரட்டல் விடுறாங்க. ஏன் அப்படின்னா, நேற்று ஆஃபர் கொடுத்தாங்க எல்லா நாடுகளும், நான் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் வரேன் வரேன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் எப்போ நீங்கள் இறங்கி கொஞ்சம் போகாமல் நீங்கள் எகிரி அடிக்க ஆரம்பிக்கிறீங்களோ இன்றைக்கி ஒவ்வொரு நாடாக உங்களை எதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு நெகட்டிவாக அமையுதுன்றாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மனுஷனுக்கு சும்மா இல்லாமல் இந்த மருந்துகள்லாம் இருக்குல்ல, அதையும் நாங்கள் பேராமெடிக்கல் ஃபுல்லாக அடுத்த வரி விதிக்க போகிறோம், மக்களே தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதனால தான் அந்தர்பல்டி ஆறுமுகம் அவர்கள், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து ஸ்ட்ரோம் is coming, இந்த உலகம் வந்து ஒட்டுமொத்த ஃபண்டமெண்டல் சிஸ்டமே வந்து கிராக்கிங் ஆக போகுது, இனி முடிஞ்சது, எல்லா நாடுமே முடிஞ்சது, இந்த ட்ரேடு யுத்தத்தை, அதாவது மற்ற யுத்தம்னா கூட இப்போ சண்டைனா கூட சண்டை போடுறாங்க, ஒருத்தர் இருப்பாங்க, மறுபடியும் அது ஏதோ ஒன்று இருக்கிறவங்கள வச்சு பொழைச்சிக்கலான்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் இந்த மாதிரி ட்ரேடு யுத்தம்லாம் வந்தது அப்படின்னா நாடு 100-200 வருஷத்துக்கு பின்னோக்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு அவர் மனுஷன் புலம்புறாரு. சரி, இந்த எல்லா புலம்பலுக்கும் அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு பேனிக்கானது காரணம் என்னென்னா, மொதல் சம்பவம் கனடா வந்து தைரியமான இறங்கி வரல, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற கார்களுக்கு 25% வரி விதிக்கிறேன்ட்டார். அதை விட சம்பவம் அடுத்து என்னென்னா, ஐரோப்பா வந்து மனசு மாறிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆஃபர் கொடுத்தாங்க, அமெரிக்கா ஏற்றுக்கல, மறுபடியும் மறுபடியும் மிரட்டுறாங்க. அதனால் இன்றைக்கி ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, அப்பயும் ஒரு சில நாடுகள் ஒத்துக்கலைனாலும் ஒட்டுமொத்த எம்பியும் சேர்ந்து ஓரளவுக்கு அவங்க ஓட்டெடுப்பு வெற்றி பெற்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, வர ஏப்ரல் 12ஆம் தேதியிலிருந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற 1500 கூட்ஸுக்கு வந்து 25% வரி விதிக்கிறாங்க. அப்போ 1500 பொருட்கள் அப்படின்னா விவசாயம் சார்ந்த பொருட்கள் இருந்து மீதி அத்தனைக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக 21 பில்லியனுக்கு மேலே சொல்கிறாங்க. இது வந்து இப்போ ஏப்ரல் 12, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அதையும் வரல அப்படின்னா அடுத்து நாங்கள் வரி விதிக்க தயாராக இருக்கிறோம், நாங்கள் உங்ககிட்ட 350 பில்லியன் டீலுக்கெல்லாம் நாங்கள் வரலன்றாங்க. இது ரொம்ப முக்கியம் இப்போ. ஏன்னா அவங்க அமெரிக்கா 350 பில்லியனுக்கு நீங்கள் என்கிட்ட குரூட் ஆயில் வாங்கணும், ஆயில் அண்ட் கேஸ் நீங்கள் வாங்கணும், அவ்வளோ வர்த்தக பற்றாக்குறை இருக்கிறது, அந்த வர்த்தக பற்றாக்குறையை நீங்கள் நிவர்த்தி பண்ணணுன்றாங்க. நாங்கள் ஏன் உங்ககிட்ட வாங்கணும், மற்றவங்ககிட்ட வாங்க தயாராக இருக்கோம் அப்படின்ட்டாங்க. அப்போ ஏற்கனவே சீனா காலி பண்ணிட்டாங்க, இப்போ ஐரோப்பாவும் வாங்கலைன்றாங்க, அவங்க வேறு உற்பத்தி அதிகமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, குருடாயில் வந்து 59 ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சுன்றாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்தது, பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று தோணும், அந்த என்ன வடிவேலு காமெடி, வடிவேலு இல்லை கவுண்டமணி காமெடி வரும்ல, சார்னா இதுக்கப்புறம் வயசுக்கு வந்தால் என்ன வரலனா என்னன்ற மாதிரி, இதுக்கப்புறம் குரூடாயில் குறைஞ்சா என்ன குறையலனா என்ன அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதற்கான பிறவி பலன் எங்களுக்கு இல்லைப்பா, அந்த பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஒரு சிலர் இருப்பீங்க. ஏன்னா குரூடாயில் என்ன குறைஞ்சாலும் அந்த நம்முடைய பிறவி பலன் எனக்கு இல்லை, மற்ற நாடுகள் அனுபவிக்கலாம் எப்படியோ, எனக்கு இல்லைப்பா, அதனால் மற்ற டாபிக் வாப்பா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணுச்சுனாலும் அடுத்த டாபிக் போகலாம். இப்போ ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பங்கு சந்தைகள் வீழ்ச்சி பெற்றிருக்காங்க. ஜெர்மனுடைய பேங்க், டச் பேங்க் வந்து அமெரிக்காவில் நிறுவியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வர்த்தக பற்றாக்குறையினால 1.5 பில்லியன் மதிப்புள்ள அந்த பேங்க் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் எங்களுடைய பேங்க் வந்து கொலாப்சிங் கண்டிஷனில் இருக்குது. அமெரிக்காவை நம்பி இந்த multi asset meltdown அப்படின்னா இப்போ இந்த பேங்க் வந்து இங்கேயும் நிறுவியிருப்பாங்க, ஐரோப்பாவிலையும் நிறுவியிருப்பாங்க, மற்ற நாட்டிலையும் நிறுவியிருப்பாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜெர்மனுடைய பேங்க்குக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, இந்த நிலைப்பாடில் திடீர்னு மக்கள் வந்து அதை நான் சுருட்டுறேன் இதை சுருட்டுறேன், எப்போ தான் ரூல்ஸ் நீங்களே உருவாக்கிக்கிட்டீங்களே, யார் உருவாக்குனது? ஐரோப்பா நாடுகள் தானே. ஏன்னா ரஷ்யானுடைய பேங்க் இதே மாதிரி ஐரோப்பாவில் நிறுவும் போது அந்த பேங்க்கை நீங்கள் சுருட்டி திருடிக்கிட்டு அந்த திருடின பணத்தை வச்சு தான் நீங்கள் உக்ரைன் கொடுக்குறீங்க. நாளைக்கு உங்களுக்கு அமெரிக்காவுக்கு பிரச்சனைன்னு வரும்போது அமெரிக்கா அதே மாதிரி திருடிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணி, அந்த பயம் அதுதான் சார். இதுக்கு முன்னாடி நீங்கள் நேர்மையாக கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான பதில் கிடைக்கும். நீங்கள் சரியில்லைன்னும் போது உங்களுக்கு அதுதான் ரிஃப்ளெக்ட் இருக்குது. அதனால் இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐரோப்பா பங்குக்கெல்லாம் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. பங்குன்ற பாருங்க, பேங்க்குக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. ஆஹா, நம்ம கொலாப்ஸ் கண்டிஷனில் இருக்குன்னா மொதல் நாடு வந்து டச் பேங்க் சொல்லிட்டாங்க, நாங்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான்ப்பா, நாங்கள் கொலாப்ஸை நோக்கி போகிறோம்னு இப்போ சொல்லிட்டாங்க. இதெல்லாம் என்னென்னா அந்த மார்க்கெட் டவுன் ஆக டவுன் ஆக என்னெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்குது பாருங்கள். இப்போ தான் என்ட்ரி ஆகுறாங்க சீனா. சும்மா கட கட கடன்னு உள்ளே வராங்க. உள்ளே என்ட்ரி ஆகிட்டு போடு 85% வரி, எந்த மாற்றமும் கிடையாது. இனி யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு போனால் ஏளனம் பேசுகிறது, நக்கல் அடிக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம எதுக்கு போகணும், அவங்க வரட்டும் அப்படின்னு இவங்க இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க வரட்டுன்றாங்க. சரி, அடுத்து செக்கு தான் ரொம்ப முக்கியம். அமெரிக்காவின் மிக முக்கியமான நிறுவனங்கள், கம்பெனிகள் 12 கம்பெனிகளுக்கு தடை விதிக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக ஏற்றுமதியும் தடை விதிக்கிறாங்க. அத்தனை நீங்கள் இப்போ லிஸ்ட்டு பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே அவங்க போட்டோனிக்ஸ்னால் ட்ரோன் தயாரிப்பதற்கான முக்கிய பாகங்கள் சீனா தான் கொடுத்துட்ருக்காங்க. நோவோடெக், அப்புறம் வந்து ஈகோடைன், மீதி மற்ற வந்து 12 நிறுவனங்கள் இருக்குல்ல, அது இல்லாமல் அன்ரிலையபிள் என்ட்ரி லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்கே சீனாவுக்குள்ளே வர கம்பெனியும் ஹோல்டு பண்ணிட்டாங்க. இது வந்து அமெரிக்காவுடைய டெக் நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே அடி. என்விடியா குரூப்ஸ் கூட வந்து மிகப்பெரிய ஒரு அடி. சரி, இது வந்து இரண்டாவது செக்கு கொடுத்தது மட்டும் இல்லை, மூன்றாவது செக்கு தான் வந்து அமெரிக்கா கொஞ்சம் அஸ்திவாரத்தை ஆட்டியிருக்காங்க. என்னென்னா அவங்க சீனாவுடைய சென்ட்ரல் பேங்க்குக்கிட்டலாம் இனி டாலரை பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, நிறுத்துங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு வரேன். அமெரிக்காவில் பயத்தில் ஓடி வந்து ஏன் நாங்கள் ஷேரையே க்ளோஸ் பண்ணுறோம், ஒட்டு மொத்தமாக உங்கள் எக்ஸ்சேஞ்சை நாங்கள் வெளியேற்றுறோன்னு ஏன் தெரியுமா சொன்னாங்க? அந்த ஒரு பதற்றம் தான். ஒரு நாடு தைரியமாக முன் வந்து ஏற்கனவே ரஷ்யா சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. டாலர் இல்லாமல் அவங்க பெருசாக ஃபெயிலர் ஆகலை, சக்ஸஸ் ஆகிட்டாங்க. டாலர் அவங்கள விட சீனா சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னா சரி ஓகே. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அது மாதிரி எல்லாரும் இறங்கி போயிட்டு அமெரிக்கா எதிர்த்து நிற்கிறாங்க, பதிலுக்கு வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சீனா ஓடி வந்து நான் டாலரை வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாடு இதுக்கான டெக்னிக்கை கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்தடுத்த நாடுகள் வந்து ரைட்டு நம்ம ஏன் அடுத்து மாறிடலாமான்னு உடனே அமெரிக்கா கொஞ்சம் ஆட்டம் கண்டுட்டாங்க. ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இங்கே மட்டும் அவங்க செக் வைக்கல. அமெரிக்கா டாலர் விற்கிறாங்க வாங்க வேண்டாம்னு சொல்கிறத விட சீனா தாங்க டாப்பில் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் எவ்வளோ அப்படின்னா 761 பில்லியன் அளவுக்கு அமெரிக்காவுடைய கடன் பத்திரங்களை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஜப்பானே இருக்கான். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ் இன்னைக்கு 2024 வரைக்கும் பார்த்தோன்னா அவங்க அதிகமாக இருந்தாங்க. ஆனால் பாருங்கோ, இவங்க ஃபஸ்ட்டு இருக்காங்க, அடுத்தது அவங்க இருக்காங்க. சரி, அதனால் 10 வருஷ பத்திரங்களை 713 பில்லியனும் வந்து ஒரே சமயத்தில் அவங்க மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணும்போது சீனா ஒரே சமயத்தில் சேல்ஸ் பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த அமெரிக்கா ரேஷனும் வந்து இழுத்து மூடிடுவாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. அவங்க ஏதோ அப்படியே வெளிப்படையாக பயத்தை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு மேட்டரமாக நினைக்கலாம் அவங்க. ஆனால் இப்போ கூட சீனா கையில் ஹோல்டு இருக்குது. எல்லாம் ஒரு வரம்பு மீறி போயிடுச்சு அப்படின்னா இவங்க அந்த கண்டிஷன் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க முன்கூட்டியே அதனால தான் ஜப்பானை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, எல்லாம் தயாராக இருக்காங்க. மற்ற நாடுகள் எதிர்க்கிற மாதிரி சீனாவை ஒழிக்கணும்னு நினச்சாங்கன்னா சீனா வந்து நிறைய அவங்க ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அவ்வளோ சீக்கிரம் டீக்ரேட் பண்ண முடியாது இவங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம், டாலரும் சரி இதுவும் சரி அப்படின்ற விஷயம் வெளிப்படையாக சொல்லணுன்னாங்க. இப்போ கடந்த 3 மாதமாகவே ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் சீனா குரூட் ஆயில் வாங்குறதில்ல. ஒரே ஒரு ஒத்த நாடு குரூட் ஆயில் வாங்கலைன்றதுக்காக எவ்வளோ விலை குறைஞ்சிருக்கு? 59 குரூட் ஆயிலோட பேரல் வந்திருக்கு இல்லையா, டாலர் வந்திருக்கு இல்லையா. இன்னும் சப்போஸ் இந்தியா மட்டும் கேன்சல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சும்மா கூட கொடுக்குறேன் வாங்குன்ற அளவுக்கு வந்துருமான்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா மற்ற நாடுகள் இருக்குது. இருந்தாலும் இந்த இரண்டு நாடுகள் தான் வெல்த்து. ஒன்று ஒற்றை நாடு வாங்கலைன்றதுக்காக. ஏன்னா மற்ற நாடுகள் இப்போ ஈரான்கிட்ட வாங்குறதோ மற்றது வாங்குறதோ இனி இவங்க ஈரான்கிட்ட போய் வெளிப்படையாக தடை விதிக்க முடியாது, சீனா ஓடி போய் வாங்குவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம், கேஸை ஃபைல் பண்ண போகிறோம், இனி தான் இருக்க போகுதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இன்னொரு வார்னிங் கொடுத்தாங்க, சீன மக்கள் யாரும் அமெரிக்காவுக்கு போகாதீங்கோ, இப்போது நிலைமைக்கு ரொம்ப சிவியரான கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. பனாமா கேனல் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. அது வந்து ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. அதை நீங்கள் கொண்டு வந்து நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம் கட்டுப்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு தவறான ஒரு புரபகண்டா கொண்டு வந்து பிளாக் ராக் நிறுவனங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் சேல் பண்ண வைக்கிறது என்பது அது அநியாயத்தின் உச்சம், நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையிலிருந்து அவசர அவசரமாக அமேசான் வந்து இதுக்கப்புறம் அந்த இன்வென்டரி ஆர்டர்லாம் இருக்குல்ல, அதாவது சீனாவில் இருந்து வந்து அமெரிக்கா கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஆர்டர்லாம் வந்து எடுக்காதீங்க, மிகப்பெரிய ஒரு டேஞ்சராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முற்றல் மோதல் அதிகமாக இருக்குது. பட் நேற்று இருந்த அந்த ஆதிக்கம் சற்று அமெரிக்காவை தளர்வடைய செய்திருக்கிறது. ஐரோப்பா இந்த பக்கம் சேர்ந்ததுனால ஃபைனலாக இந்த ஒட்டுமொத்த இந்த ட்ரேட் வாரை பற்றி முடிக்கணும் அப்படின்னா ஐரோப்பாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்போஸ் சீனா பக்கம் சாஞ்சிங்க அப்படின்னா உங்கள் கழுத்தை நீங்களே அறுத்துக்கிற மாதிரி, எங்கள் கையில் ஒன்றும் இல்லை, உங்களை எங்கே நாங்கள் முடிக்க முடியுமோ அங்கே நாங்கள் முடிச்சுக்கிறோம், சேராத இடம் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா முடிச்சுடுவோம் உங்களை கதையை அப்படின்றது ஃபைனல் மறுபடியும் மிரட்டலுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஐரோப்பாவுடைய மனநிலை என்ன தெரியுமா இருக்கும்? ஏ யாருப்பா நீங்களாம், சரி இன்னும் லோக்கலாக சொல்லணும், யாரா நீங்கள்லாம், நாங்கள் 0 to 0 வரி வரேன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ எல்லா நாடும் கெஞ்சிட்ருக்காங்கன்றீங்க, பதிலுக்கு நீ இதை வாங்கினா தான் வருவீங்க. சரி என்ன நம்ம ரொம்ப குறைஞ்சி போனால் வரி போட ஆரம்பித்தான்னா இப்படி மிரட்டுறீங்க, என்னதான் உங்கள் கதை அப்படின்னு ஐரோப்பா இந்த இடத்துல கண்டிப்பாக நினச்சி தாங்க இருப்பாங்க. சரி, வர சனிக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள், பேச்சுவார்த்தை நெருங்குது. பேச்சுவார்த்தைக்கு முன்பே அது சக்ஸஸாக ஃபெயிலரா அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா இப்பயே ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் அணு ஆயுதம்லாம் தயாரிக்கலைங்க, அணு ஆயுதம் எங்ககிட்ட இல்லைன்றாங்க. பட் அவங்க தரப்பில் கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. அதனால் அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். ஈரான் வந்து தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை இன்னைக்கு கொண்டு போயிட்டு ஈராக்கில் டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில ஈரான் நிலைகள் மீதும் ஒரு முக்கிய இடங்கள் மீதும் கொண்டு போயிட்டு நீங்கள் அவசர அவசரமாக இறக்கி வைத்திருக்காங்களாம். மேபி அது ஐரோப்பாவுக்கு ரீச் ஆகுது, அங்கே ஆகுதுன்றதெல்லாம் அது அவங்க கதை. ஆனால் இது எல்லாமே நாளைக்கு திடீர்னு ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது திடீர்னு அங்கே ஈராக்கிலிருந்து தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன் ஈரான் வந்து திடீர்னு இந்த முடிவெல்லாம் எடுக்கலை? உங்களுக்கு இரண்டு நான் சார்ட்டை காட்ட விரும்புகிறேன். மொதல் சார்ட் அமெரிக்கானுடைய US air force KC-135 ஆறும் KC-46Aவும் அப்புறம் பெகசஸ் ஏரியல் ரீஃபியூலிங் டேங்கரும் தொடர்ந்து மிடில் ஈஸ்ட்டை நோக்கி எல்லா போர் விமானங்கள் ரீஃபியூலிங் எல்லாமே சும்மா டெய்லியும் போயிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்களால அடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அடிக்கிட்டே இருக்கிறாங்க. மிடில் ஈஸ்டில் தொடர்ந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் ஈரானுமே கொஞ்சம் சேஃப் ஜோனாக உணர்றாங்க. இன்றைக்கி எமினி ஹவுதிகள் மறுபடியும் கிளைம் பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலை தாக்கல் நடத்திட்டோம், அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டோம், 18வது ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டோம்னு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பெரிய தாக்கல் நடத்தினாங்க எமினி ஹவுதிகள் மீது, அதனால் பதிலுக்கு நடத்தணும்னு சொல்கிறாங்க. ஸோ போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்துறது இன்ன வரைக்கும் அவங்க சக்ஸஸ் ஜீரோ தான். யார்? எமினி ஹவுதிகள் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா போர்க்கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை சக்ஸஸ் ஆகலை. இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதலும் இன்னும் ஹைப்பர்சோனிக் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. ஒன்று சவுதி அரேபியாவுடைய எல்லை பகுதியில் சுட்டு வீழ்த்துறாங்க, இல்லை அங்கே இஸ்ரேலுடைய வான்வெளியில் சுட்டு வீழ்த்துறாங்க. மேபி இன்றைக்கி நாங்கள் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று ஹமாஸ் நடத்தின ராக்கெட் ஒன்று இஸ்ரேல் நிலைகள் மீது விழுந்தது. ஆனால் எமினி ஹவுதிகள் நடத்தினது பென்குரியன் விமான நிலையத்தில் தாக்கல் நடத்தணுன்றவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அதுக்கான ப்ரூஃப் கிடைக்கல. பட் நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்தி விட்டோம்னு சொல்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி அமெரிக்காவோட ஸ்போக் பர்சன் வந்து இதுக்கப்புறம் ஹவுதிகளுக்கு எங்கெல்லாம் ஆயுதம் கொடுக்குறாங்களோ அந்த நாடுகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்துகிறோன்றாங்க. அப்படின்னா ஈரானை சொல்கிறாங்களா இல்லை மற்ற நாடு யாரை சொல்ல போகிறாங்க? இனி ஹவுதிகளுக்கு ஆயுத உதவி செய்யப்படுகிற நாடுகள் மீதும் நாங்கள் தாக்குதலுக்கு இலக்காக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி, ரொமானியானுடைய விமானங்கள் குறிப்பாக இன்று இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு வந்து இறங்கியிருக்கிறது. ஸோ இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இறங்கியிருக்கிறது. ஏன்னா ஜெர்மனிலாம் கொடுக்கலன்ற மாதிரி சொன்னாங்க, இப்போ வந்து இறங்கியிருக்கிறது. அதே போல் காசாவுக்குள்ளாரையும் பார்த்தோம்னா இப்போதைய நிலைமையில் அந்த நெட்சிரம் காடு சிவப்பு கலர் இருக்குல்ல, இது எல்லாமே இஸ்ரேலினுடைய இராணுவத்தினோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ராஃபானுடைய எல்லை பகுதி இந்த சிவப்பு கலர் இருக்குல்ல, பிலடெல்பியா காரிடர், இது கண்ட்ரோல் இருக்குது. அந்த ராஃபா முழுவதும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் எடுப்பதற்கான பெரும் முயற்சிகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் அந்த பக்கம் அனுப்பிட்டாங்க. அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஆஸ்ட்ரேஜியஸ் இப்போ லாஸ்ட்டாக கூட மீத்துனாங்கல்ல, இங்கே கொண்டு வந்தாங்கல்ல, அவங்க கொண்டு போய் ட்ரம்ப் அவர்கள் பார்த்து பேசும்போது எங்களை ட்ரம்ப்பு தான் எங்கள் லைஃப்பை காப்பாற்றினாரு, ட்ரம்ப்பு தான் எங்களை சேவ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னங்க இஸ்ரேல்லாம் ஒன்றுமே இல்லைன்ட்டாரு. ஆனால் எனக்குமே ஷாக் ஆகிடுச்சு. புகழலாம் ரைட்டு, இவ்வளோவா? அப்போ இஸ்ரேல் இராணுவம்லாம் இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதேதோ பண்ணாங்க செஞ்சாங்க. அங்கே அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்தி ஹமாஸ் அந்த பக்கம் விடுவிச்சாங்க. கடைசியில் எல்லா எங்களுக்கு ட்ரம்ப்பு தான் எங்கள் உயிரை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இனியும் மற்ற மக்களே அவர் தான் காப்பாற்றணும்னு தோள் மேலே கைப்பிடிச்சு நண்பா கவலைப்படாதன்ற மாதிரி வந்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அதான் சொல்கிறேன்ல, காசா மீது தாக்கல் நடத்துவதற்கான பெரிய பிளான். இப்போ நடக்கிற அந்த ட்ரேடு வார் எல்லாம் பாருங்கள், நீங்கள் நோட் பண்ணுங்கள். காசாவில் தாக்கல் நடக்குது, ஆனால் நிறைய மீடியா கவர் பண்ண முடியுதான்னா அது என்னால் முடியும். என்ன நானும் ஃபஸ்ட்டு நிறைய சொன்னேன், ஆனால் இப்போ ஏன் சொல்ல முடியலன்னா மற்ற செய்தி வருது, நம்மளுக்கு டைமிங் கொடுக்கல. இதே மாதிரி தான் சைடில் அங்கே போயிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் அந்த பக்கம் டைவெர்ட் ஆகிறாங்க, நம்மளும் டைவெர்ட் ஆகிறோம், நிறைய விஷயங்கள் அந்த பக்கம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் காசா மீது தாக்குதல் பெரிய அளவுக்கு நடந்துட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி கூட பெரிய தாக்கல் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு சராசரியாக 40-50 பேர் இறந்துட்டு தாங்க இருக்காங்க. இப்போ ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யா தொடர்ந்து அமைதி விரும்பாமல் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அமெரிக்கா எங்களுக்கு கொஞ்சம் பேட்ரியாட்டிக் சிஸ்டத்தை கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, உங்ககிட்ட நிறையா இருக்குது, ஸ்டாக்கில் இருக்குல்ல, 2-3 கொடுங்கன்னு கேட்குறாரு. அவங்களே இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் கொண்டு போயிட்டு மிடில் ஈஸ்டில் இருக்கிறதுக்கும் இஸ்ரேலில் இருக்கிறதுக்கும் ஒரே பதற்றமாக இருக்காங்க. இதில் நீ வேறு சந்தில் வந்து உட்காந்துட்டு எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறது தான் கொஞ்சம் எப்படின்னு தெரியல. சாரி, நீங்கள் அது ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. நீங்கள் வேறு சந்தில் வந்துட்டு அங்கே கொடுங்க இங்கே கொடுங்கன்னு சொல்கிறீங்களே, அது நியாயமா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இரண்டாவது விஷயம் என்னென்னா, பெல்குரோத் பகுதியில் என்ன தான் மில்லியன் கணக்கில் 10 பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணி பெரிய பெரிய இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு பண்ணுங்கள், நாங்கள் சாதாரணமாக உள்ளே நுழைஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்திய செய்தியோடு முடிக்க விரும்புகிறேன் நான். குறிப்பாக இந்தியாவும் ஃப்ரான்ஸும் CCS அப்படின்னு சொல்லுவாங்க, government to government deal. Rafale விமானம் வந்து அடிஷ்னலாக நம்ம 26 பக்கம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா போர்க்கப்பல் ஒன்று மேக் இன் இந்தியா அடிப்படையில் போர்க்கப்பல் ஒன்று பண்ணியிருந்தோம்னா அந்த போர்க்கப்பலில் இருந்து தாக்கல் நடத்துவதற்காக ஒரு 26 போர் விமானங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அதை வந்து 7 பில்லியன் டீலுக்கு வந்து ஒத்துருக்குறாங்க. 60,000 கோடி, 60,000 கோடிக்கான டீல் 2016 ஏற்படுத்தியிருந்தாங்க. மேலும் இதை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அதனால் இப்போ 22 சிங்கிள் சீட்டரும் 4 ட்வின் சீட்டரும் கூடிய விரைவில் ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்கன்றாங்க. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, பங்களாதேஷை முழுமையாக வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி பங்களாதேஷ் மீது ஏதாவது ஒன்று நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் சீனாவில் போயிட்டு இந்தியாலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, சுற்றியும் அவங்கவுங்க கண்ட்ரோல், ஒன்று இலங்கை கண்ட்ரோல் இருக்குது, ஒன்று நாங்கள் எல்லாம் சுற்றி வளைச்சி முடித்தோன்னா இந்தியா ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ரொம்ப எகத்தாளமாக சீனாவில் பேசுனதுனால இந்தியா வந்து 2 உதவி பண்ணாங்க.
பங்களாதேஷ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இந்தியாவுடைய லேண்ட் காரிடரை பயன்படுத்தி இங்கே கடற்பகுதியிலேருந்து ஏற்றுமதி பண்ணாங்க. அது பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பங்களாதேஷுக்கு. அதை வந்து இதுக்கப்புறம் எங்கள் லேண்ட் காரிடருக்குள்ளே நுழையாதீங்க, நீங்கள் நிறுத்துங்கன்ட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இங்கே இந்தியாவோட துறைமுகங்கள்லேருந்து ஏற்றுமதி பண்ணாங்க பங்களாதேஷ். ஏன்னா அவங்களுக்கு அதுக்கான ஸ்பெசிலிட்டிஸ் இல்லை. அதனால் இந்தியாவுடைய துறைமுகங்கள்லேருந்து பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அது கூட 2020 அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்போ 2020 துறைமுகங்கள் இருக்கக்கூடிய நம்ம இந்திய நிறுவனங்களே நிறைய புலம்புனாங்க, இடையில போராட்டம் கூட பண்ணாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஆக்குபை பண்ணுறதுனால இங்கே நம்ம நிறுவனங்கள் நிறைய பாதிக்கப்படுது, அதனால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களாம் சொன்னாங்க. இருந்தாலும் நட்பின் அடிப்படையில் பெருசாக ஒதுக்குனாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் துரோகம் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய எந்த பொருளும் ஏற்றுமதி கிடையாது, இனி உங்கள் கப்பல் எங்களுடைய எல்லை பகுதிக்குள்ளே வராது, அதையும் மீறி நீங்கள் இதுக்கப்புறம் சென்றதா கூட திரும்பக்கூடாது, நீங்கள் முடிச்சிடுங்க கதையன்று பங்களாதேஷுக்கு முழு செக் வச்சுருக்காங்க. இனிதான் ஆட்டம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரே ஒரு கிளைமேக்ஸோடு முடிச்சிடறேன் நான். இந்த ஃப்ரைட் ரிச்மேன் இருக்கிறார் இல்லையா, யார்? ஜெர்மனுடைய வருங்கால சான்சலர். ஆல்மோஸ்ட் இந்த சிடியும் எஸ்பிடியும் கிட்டத்தட்ட ஒத்து வந்துட்டாங்களாங்க. பார்டரை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாராம். அப்புறம் இந்த சிட்டிசன்ஷிப்பெல்லாம் வந்து இதுக்கு முன்னே 3 வருஷத்துக்கு கொடுத்துருந்தாங்களாம், இப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்குறன்ற மாதிரி நிறைய டேக்ஸ் எல்லாம் கட் பண்ணுறன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். அது இதுன்னு சொல்லிட்டு ஒத்து வராங்க. என்னங்கய்யா எலெக்ஷன் முடிஞ்சு மாத கணக்கு ஆகுது, இன்னுமே நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், அதை நடத்துகிறேன், இதை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? சொல்லுங்கள். ஆட்சி அமைச்சமா ஒரு 5 வல்லுநர்கள், ஒரு 5 வல்லுநர்கள்னால் யார்? பொருளாதார நிபுணர்கள். நீங்கள் பாட்டு உங்கள் 5 பேர்த்த சொல்லி இவங்களால் இதுக்கப்புறம் நான் கடனே வாங்காமல் ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லி ஏதோ ஒன்று 2-3 கதையை அள்ளி விட்டுட்டு ஏதோ ஒன்று பண்ணுறதை விட்டுட்டு இன்னுமே நீங்கள் இப்படி உக்காந்துட்டு அந்த வாரம் ஆட்சி அமைக்கிறேன் அதை அமைக்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் வசனமாக விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் உங்களை காலி பண்ண போகிறாங்க. யார் யாரோ வந்து ஆட்சியில் உட்கார போகிறாங்க. இப்பயே ஒரு 2 மாதம் பக்கம் முடிஞ்சிருச்சு. இன்னும் நீங்கள் என்னத்தை பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.